நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக காலையில் ஒரு 10 மணி இருக்குங்க. அந்த டைமுக்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்துருச்சு. நடக்கவே இடம் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டம். ரோடு ஃபுல்லாகவே மக்கள் வந்து திரளாக கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கவரும் வகையில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் 90 கிட்ஸில் நம்ம பார்த்துருந்துருப்போம். அந்த விளையாட்டு ஜாமான் எல்லாமே நிறையா அங்கே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. மண்பானை பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. நம்மளுக்கு கிடைக்காத நிறைய பொருட்கள்லாம் கூட இங்கே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கூட இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாடுற பொருள்னு எடுத்துட்டா நிறையா இருக்குங்க. எங்கள் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டேன்ட்டா, ஏதோ ஒன்று வேணும்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் செட்டு ஒன்று வாங்கி கொடுத்தோம். 150 ரூபா போட்டு வாங்கி கொடுத்தோம். உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
எனக்கு வந்து ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சா? அது 180 ரூபா சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் பேரம் பேசி 150 ரூபாய் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள் மிளகாலாம் எவ்வளோ தொங்குது. இதையே பார்த்துட்டு எங்களுக்கு பாப்பா பார்த்துட்டு இன்னும்ப்பா இவ்வளோ மிளகா தொங்கிட்டு இருக்குது அப்படின்னா, அது வந்து மிளகா பஜ்ஜி போடுறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க, சும்மா அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பொருள் உள்ளே வச்சுருந்தாங்க. அதாவது அருவாமனை, கத்தி, கடப்பாருன்னு நிறைய வச்சுருந்தாங்க. கரும்பு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. கரும்பு தான் அங்கே வர்றவங்க எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கோயிலை சுற்றி நிறையா விவசாயம் பண்ணுற, அதாவது கரும்பு விளைவிக்கிறவங்க நிறைய காடு இருக்கும் போல இருக்குது. அதை அப்படியே வெட்டி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு கோயிலில் விற்றுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வாங்கினாங்க. நாங்களும் வாங்கலான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க முடியல. ஏன்னா அதுக்கு உண்டான பேக் எடுத்துகிட்டு போகல. அதனால எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னு தெரியல. உள்ள கோயிலுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி. கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டம் அலமோதிட்டு இருந்துச்சு. எங்கே திரும்பினாலும் அரோகரா அரோகரான்னு ஒரே முருகனுடைய புகழ் பாடுற மாதிரி எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியில் மூழ்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கியூ வந்து பெரிய கியூவாக போட்டுட்டாங்க. வரிசை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வரிசையாக இருந்தது. நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா வரிசை சின்னதாக தான் இருந்தது. தைப்பூசன்றனால ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தில் லைனில் நின்று தான் பார்த்தாகணும். அதனால் வேறு வழி இல்லை. அந்த கியூவில் நின்று அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து உள்ள கோயிலுக்குள்ளே முருகனை பார்க்க போயிட்டு இருந்தோம். வெளியே பார்த்தீங்கன்னா 2 தேர் பெருசாக தேர் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அது மட்டும் இல்லாமல் நேரம் ஆக வெயில் வேறு கொஞ்சம் அதிகமாகிட்டே இருந்தது. எப்படியோ உள்ள முருகனை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. பண்டிகை கொண்டாடிட்டு இருந்தாங்க. மேலே முழங்க காவடி எடுத்துட்டு ஆட்டம் ஆடிட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது எங்களுக்கே அப்படியே மெய் சிலிர்க்கிற மாதிரி ஆயிருச்சு. அது இல்லாமல் அந்த பக்கம் டிராஃபிக்கும் கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னே சொல்லாங்க.
பழனி கோயிலுக்கு பாத யாத்திரை போகிற பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காளிப்பட்டி கோயில் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துக்கிட்டு சிறப்பாக ஆடிட்டு, அது மட்டும் இல்லாமல் இளநி காவடியெல்லாம் எடுத்துகிட்டு நிறையா பெண்கள்லாம் வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க அந்த காட்சி பார்க்கும்போதே. எல்லாம் இப்போ இங்கே வந்துட்டு முருகனை வழிபட்டுட்டு அப்படியே நடைப்பயணமாக பழனிக்கு கிளம்பி போகிறவங்க. நாங்கள் போகிற வழியில் எல்லாமே நிறைய பேர் பார்த்தோம். எல்லாம் குடும்பம் குடும்பமாக டிராக்டர்ல எல்லாம் வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோப்பு, ஒவ்வொரு இடத்துலையும் தோப்பு இருந்தது. அவங்களோட நிலத்தெல்லாம் அப்படியே அங்கே சாப்பாடு செஞ்சு பொங்கல் செஞ்சு எல்லாம் குடும்ப குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் பசி ஆயிடுச்சா, அதனால சரி அங்கே பக்கத்துலேயே அன்னதானம் போட்டுருந்தாங்க. அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு நாங்கள் எல்லாரும் போனோம். அங்கேயும் கொஞ்சம் கியூ சின்னதாக ஒரு வரிசையாக கட்டி நின்றுட்டு இருந்தாங்க. அந்த லைனில் நின்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். பொங்கல், அப்புறம் அதனோட பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். தயிர் சாதம் அருமையாக இருந்துச்சு. எனக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அது வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வாங்கிட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்குன்னு சில இடங்கள்லாம் அவங்களே ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுவும் நாங்கள் போய் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு இன்னொரு வாட்டி வேணும் அப்படின்னாலும் அவங்க எவ்வளோ நாளும் வந்து வாங்கி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலுமே சொல்லணுன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தங்கமானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பசின்னு வந்துட்டால் அவங்க சாப்பிட வைக்காமல் அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, அங்கே பசின்னு வந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் வயிறார சாப்பாடு போட்டு எத்தனை வாட்டினாலும் சாப்பிட்டு குடும்பத்தோட மனசார சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்படியே நாங்கள் சரி இன்னொரு முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மகுடஞ்சாவடி பக்கமாக இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அதாவது எடப்பாடி வட்டம் வெள்ளக்கல்பட்டி திருவன்குன்றத்தில் இருக்கக்கூடிய, அதாவது புது பழனி அப்படின்ற கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா மலை மேலே அந்த கோயில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இது வரைக்கும் போகல, சரி இப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் தான் வந்து அண்ணனும் அண்ணியும் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடைப்பயணமாக போயிட்டு இருந்தாங்க. குடும்பம் குடும்பமாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. எல்லாருமே காளிப்பட்டி முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வச்சு எடுத்து போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இளநீ காவடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. போகிற வழி எல்லாமே பச்சை பசேர்னு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துங்க. எல்லாமே வந்து கிராமத்து மக்கள், விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. வில்லேஜ் வந்து உண்மையிலுமே பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. அங்கேயே இருந்துடலாமா தங்கிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு திரும்புகிற பக்கம் எல்லாமே வயல்வெளின்னு சொல்லி ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த போகக்கூடிய கோயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பக்கம் மக்கள் எல்லாமே அங்கே தான் வந்து முருகன் கும்பிட்றதா சொல்லியிருந்தாங்க. போகிற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இப்படி தான் இருந்தது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவு வாயில் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முருகன் சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணி ஒரு ஸ்டேஜ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸில் பேனர்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே நின்று அந்த முருகனை வழிபட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருந்தது. அதுக்காக நின்றுட்டு நாங்கள் முருகனை வழிபட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே சிவன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் விநாயகரும் வச்சு பார்த்தீங்கன்னா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. எங்களுக்கு கிளம்பவே மனசே வரல. ரொம்ப நேரம் நின்று முருகனோட அழகை பார்த்துட்டு இருந்தோம். பார்க்க பார்க்க மனசில் இருக்கிற எல்லா கவலையும் பறந்து போன மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகன் காட்சி அளிச்சுட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலையில் ஏற ஆரம்பித்தோம். மலை பார்த்தீங்கன்னா அப்படியே செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருந்தது. பைக்லேயே போகிற மாதிரியே போயிட்டோம். அந்த பக்கமும் ஒரு வளைவு இருக்குது. அங்கே போய் பைக்கை நிறுத்தி படிக்கட்டில் ஏறிட்டு போகிற வழியும் இருக்குது. ஆனால் நாங்கள் ஆல்ரெடி காலையிலலாம் போய் கூட்டத்தில் நின்று முருகனை வழிபட்டுட்டு வந்தனால எங்களால் நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் தெம்பு இல்லை. அதனால் பைக்லேயே மேலே போய் பார்க்கிங்கில் போட்டுட்டு முருகனை போய் கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போனோம். மேலே வியூ பாயிண்டெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. மலை உச்சிக்கு போய் அந்த கோயிலை முருகனை வழிபட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப மனசே ரொம்ப நிம்மதியாக இருந்தது. நாங்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு நினச்சி மேலே ஏறி பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம் மேலே இருந்தது. நிறையா பேர் வந்திருந்தாங்க. எவ்வளோ பைக்கு பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்புறம் நாங்களும் போய் ஓரமாக ஒரு இடத்துல பைக்கை பார்க் பண்ணிட்டு இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளே போனோம். அப்புறம் பாப்பா பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பார்த்தோன்னா எனக்கும் வேணும்னு சொல்லி ராவடி பண்ணா. அப்புறம் அவளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று தான் முருகனை வழிபடணும். சாதாரண நாட்களில் வந்தால் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. நம்ம நார்மலாக உள்ளே போய் நின்று முருகனை வழிபட்டு போயிடலாம். பட் ஆனால் இப்போ தைப்பூசன்றனால ஏகப்பட்ட கூட்டம் இருந்தனால இங்கேயும் பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று தான் நம்ம வந்து முருகனை வழிபடுற மாதிரி இருந்தது. அதனால பொறுமையாக இருந்தால் தான் கோயிலில் வந்து நம்ம நின்று வழிபட்டுட்டு வர முடியும் அப்படின்றதுக்காக லைனில் நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா திரும்பியும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கியூவில் நின்று சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்ட இடத்துலேருந்தே கொஞ்சம் நவுந்து வந்து பார்த்தா செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. மலை மேலே இருந்து நிறைய பேர் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு எனக்கே இவ்வளோ நாள் தெரியாமையே போயிருச்சு. ஆனால் எங்கள் அண்ணன் அண்ணிலாம் அடிக்கடி இங்கே வந்துட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்புறமா கிளம்பி எடப்பாடியிலேருந்து அப்படியே சேலம், எடப்பாடி போயிட்டு சேலம் போகலான்னு சொல்லி போனேன். எடப்பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு இந்த மாதிரி பழனி மலை மாதிரியே ஒரு மலையை மாதிரி ரெடி பண்ணி அது மேலே முருகன் சிலையை வச்சு கீழே விநாயகர் சிலையை வச்சு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி காவடிலாம் எடுத்துகிட்டு போய் நடைப்பயணமாக கிளம்புறவங்களாம் இங்கே இருக்காங்க. நல்லா வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தைப்பூசத்தை எடப்பாடியில் தான் வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்கன்னு நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நாள் எனக்கு சரியாக தெரியல இங்கே இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு. பட் ஆனால் இந்த வாட்டி எடப்பாடியில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முக்குலையும் ஒவ்வொரு தெருவுலையுமே இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி இந்த மாதிரி மலை மாதிரி ஒன்று செஞ்சு அது மேலே முருகனை வச்சு இங்கே வழிபட்டுட்டு பழனிமலை கோவிலுக்கு நடைபாதையாக கிளம்புறவங்கலாம் கிளம்பி போயிட்டாங்க.
இப்போ இருட்டாயிருச்சு. இப்போ நம்ம சேலத்துக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் கிளம்பி சேலத்துக்கு போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இதே போல் தொடர்ந்து இன்னும் நம்ம பல பதிவுகளை பார்க்கறக்கும் எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க.